திருமணம் என்பது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்து இல்லறம் மேற்கொள்ள நடத்தப்பெறும் ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம். மனிதனால் மனித சமுதாயத்தின் நலன் கருதி படைத்துக் கொள்ளப்பட்டதோர் ஒழுக்க முறை. திருமணம் சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண் பெண் உறவு நிலையை குறிக்கிறது. அதோடு திருமணம் என்பது ஒரு புதிய சந்ததி தோன்றுவதற்குரிய ஒருவித பிணைப்பு ஆகும். குடும்பம், பாலுறவு, இனப்பெருக்கம், பொருளாதாரம் போன்ற பல காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறது. திருமணம் என்பது மனித இனத்தை பொறுத்தவரை ஒரு உலகளாவிய பொதுமையாக இருந்த போதிலும் உலகில் உள்ள பல்வேறு நாடுகளில் வெவ்வேறு பண்பாட்டு குழுக்களிடையே நடைபெறும் திருமணங்களில் பலவிதமான விசித்திர சடங்குகளும் நெறிமுறைகளும் காணப்படுகின்றன. அவைகள் என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். சீனாவில் உள்ள துஜியா இன மக்கள் ஒரு வினோத திருமண சடங்கை பின்பற்றுகின்றனர். அதாவது மணப்பெண் திருமண நாளுக்கு முன்னதாக ஒரு மாதம் தினமும் ஒரு மணி நேரம் அழ வேண்டும். முதல் பத்து நாட்கள் தனிமையில் அழும் மணமகள் அடுத்து வரும் பத்து நாட்கள் தன் தாயுடன் சேர்ந்து அழுவார். பிறகு வரும் பத்து நாட்களில் மணமகள் தாய் மற்றும் பாட்டியுடன் சேர்ந்து அழுவார். இப்படி மணமகள் வீட்டிலுள்ள பெண்கள் அனைவரும் அழுவது துக்கத்தினால் அல்ல, மாறாக அது திருமண மகிழ்ச்சியையும் மணமகள் மீதான ஆழ்ந்த அன்பையும் வெளிப்படுத்துவதாகவும், மேலும் பெண்களின் வெவ்வேறு விதமான அழுகுரல்கள் ஒன்றிணைந்து ஒரு பாடலை போன்று கேட்கும் எனவும் இவர்கள் கூறுகின்றனர். ஸ்வீடன் நாட்டில் நடைபெறும் திருமணங்களுக்கு செல்லும் ஆண்களும் பெண்களும் அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் நீங்கள் ஆணாக இருந்தால் மணப்பெண்ணுக்கும் பெண்ணாக இருந்தால் மணமகனுக்கும் முத்தம் கொடுத்துக் கொள்ளலாம். இது ஸ்வீடன் திருமணங்களில் ஒரு சடங்காகவே பின்பற்றப்படுகிறது. திருமண நிகழ்ச்சியின் போது மணமகன் சிறிது நேரம் அங்கிருந்து வெளியேறிவிடுவார். அச்சமயத்தில் அங்கிருக்கும் திருமணமாகாத ஆண்கள் மணமகளுக்கு முத்தம் கொடுப்பர். இதே முறையில் மணமகனுக்கு திருமணமாகாத இளம்பெண்கள் முத்தம் கொடுப்பர். உண்மையில் இது ஒரு வினோத திருமண சடங்குதான். கென்யா நாட்டில் வாழும் மாசா இன பழங்குடியினரின் திருமண சடங்கு மிகவும் விசித்திரமானது. திருமணத்தின் போது இவர்கள் மணப்பெண்ணின் தலையை மொட்டையடித்து பின் ஆட்டுக் கொழுப்பையும் எண்ணெயையும் கலந்து மணப்பெண்ணின் தலையில் தடவி விடுவர். பிறகு மணமகளின் தந்தை மணமகளின் தலை மற்றும் மார்புகளில் எச்சில் துப்பி ஆசீர்வதிப்பார். பெரும்பாலும் எச்சில் துப்புவது என்பது ஒரு அவமரியாதைக்குரிய செயலாக இருந்தாலும் அது மாசா இன பழங்குடியினரின் மத்தியில் வாழ்த்தையும் அதிர்ஷ்டத்தையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. இந்த சடங்கு முடிந்த பின் திருமணமான பெண் கணவனோடு திரும்பி பார்க்காமல் புறப்பட்டு விட வேண்டும். பிறகு வரும் இரண்டு நாட்களுக்கு கணவனும் மனைவியும் பிரித்து வைக்கப்படுவர். அதன் பின் தன் கணவரின் தாயிடம் மீண்டும் ஒரு முறை மொட்டையடித்துக் கொண்ட பிறகே திருமணமான பெண் கணவனோடு வாழ அனுமதிக்கப்படுகிறார். இந்து சமயத்தில் நடைபெறும் ஒரு வினோதமான திருமண சடங்குதான் கும்ப விவாகம். மாங்கல்ய தோஷமுள்ள ஒரு பெண்ணுக்கு விஷ்ணு சிலையுடனோ வேப்ப மரம் அல்லது வாழை மரத்துடனோ நடத்தப்படும் திருமண சடங்கே கும்ப விவாகம் எனப்படுகிறது. மாங்கல்ய தோஷம் திருமணத்தில் டென்ஷன் மற்றும் முரண்பாடுகளை உண்டாக்கும் எனவும் சில சமயங்களில் மரணத்தையும் ஏற்படுத்தக்கூடியது எனவும் ஜோதிடர்கள் கூறுகின்றனர்.
இத்தகைய தாக்கங்களை போக்கும் பரிகாரமே கும்ப விவாகம் என்கின்றனர். இந்த சடங்கில் மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்ணுக்கு நிஜ திருமணத்தில் செய்யப்படுவதைப் போலவே திருமண ஆடைகள், அலங்காரம் மற்றும் தாலி அணிவிக்கப்படுகிறது. பிறகு தோஷம் கழிக்கும் சடங்குகள் செய்யப்பட்ட பின் தாலி கயிறு அவிழ்க்கப்பட்டு ஒரு மண்பானையில் கட்டப்படும். பிறகு அந்த மண்பானை யாருக்கும் தெரியாமல் ஏதேனும் ஒரு ஆற்றிலோ அல்லது குளத்திலோ கரைக்கப்படும். இப்போது தோஷம் கழிக்கப்பட்டுவிட்ட பெண்ணிற்கு திருமணம் செய்வதில் எந்த தடையும் இல்லை. இதே முறையில்தான் பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராய் நடிகர் அபிஷேக்கை திருமணம் செய்வதற்கு முன் தோஷம் போக்க ஒரு மரத்தை திருமணம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் நடத்தப்படும் திருமண சடங்கு சற்றே வலிமிகுந்த ஒன்று. இதில் திருமண நிகழ்விற்கு பின்னர் திருமணம் செய்த நபரின் நண்பர்கள் அவரது காலணிகளை கழற்றி அவரது இரு கால்களையும் பிணைத்து உள்ளங்கால் மேலே தெரியுமாறு ஒரு கயிற்றில் கட்டிவிடுவர். பிறகு ஒரு குச்சியை கொண்டு உள்ளங்காலில் அடிக்கின்றனர். இப்படி செய்வதால் மணமகன் தன் முதல் இரவில் சிறப்பாக செயல்பட முடியும் என்று நம்பப்படுகிறது. சற்றே வலி மிகுந்ததாக இருப்பினும் இது ஒரு வேடிக்கையான சடங்காகத்தான் தென்கொரிய மக்கள் கருதுகின்றனர். மணமகனின் ஆரோக்கியம் மற்றும் அறிவை சோதனை செய்வதே இந்த சடங்கின் நோக்கமாகும். இடையிடையே கேள்விகள் மற்றும் புதிர்களும் கேட்கப்படும். தென்கொரிய மக்களின் திருமணங்களில் இந்த சடங்கு முக்கிய இடம் வகிக்கிறது. புதியதாக திருமணமான தம்பதியினர் மூன்று நாட்களுக்கு கழிப்பறை செல்லக்கூடாது என்ற இந்த வினோதமான மற்றும் ஆரோக்கியமற்ற திருமண சடங்கு இந்தோனேஷியாவில் உள்ள தைதோங் பழங்குடி மக்களிடம் நடைமுறையில் உள்ளது. திருமணம் முடித்த புதுமண தம்பதியர் திருமணத்திற்கு பிறகு மூன்று நாட்களுக்கு கழிவறை செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இவர்களை பலர் கண்காணித்துக் கொண்டு இருப்பார்கள். மேலும் மிக குறைந்த அளவே உணவு மற்றும் தண்ணீர் இவர்களுக்கு வழங்கப்படும். மூன்று நாட்களுக்கு பிறகு மணமக்கள் குளிக்க வைக்கப்பட்ட பின்னரே தங்கள் இயல்பு வாழ்க்கையை தொடங்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த சடங்கு செய்யப்படவில்லை என்றால் மணமக்களின் வாழ்வில் துரதிருஷ்டம், விவாகரத்து, கருத்தரியாமை அல்லது குழந்தைகள் இறந்து போதல் போன்ற துர்சம்பவங்கள் நிகழும் என்று நம்புகின்றனர். தெற்கு சூடானில் உள்ள நியூர் பழங்குடியினரின் வழக்கப்படி மணப்பெண் இரண்டு குழந்தையை பெற்றெடுத்தால்தான் அந்த திருமணம் முழுமையடையும் என்று கருதப்படுகிறது. ஒருவேளை மணப்பெண்ணால் இரண்டு குழந்தையை பெற்றெடுக்க முடியாவிட்டால் கணவன் மனைவியை விவாகரத்து செய்யும் உரிமை அளிக்கப்பட்டுள்ளது. காங்கோவில் திருமணத்தின் போது சிரிக்க மணமக்களுக்கு அனுமதி இல்லை. மேலும் திருமணத்தின் போது மட்டுமின்றி அந்நாள் முழுவதும் சிரிக்கவே கூடாது என்ற கட்டுப்பாடும் உள்ளது. போட்டோ எடுக்கும்போது கூட சிரிக்கக்கூடாது என்ற விசித்திரமான திருமண வழக்கம் அங்கு நடைமுறையில் உள்ளது. இந்தியாவில் நடைபெறும் சில திருமணங்களில் மணமகனின் ஷூவை மணமகளின் வீட்டார் திருடி விளையாடும் பழக்கம் உள்ளது. மேலும் மணமகன் எந்த ஒரு காலணியை அணிந்தாலும் அதனை அவர்கள் திருடி விடுவார்கள். ஒருவேளை மணமகனுக்கு காலணி வேண்டுமானால் மணமகளின் வீட்டார் என்ன கேட்கிறார்களோ அதை செய்துவிட்டுத்தான் வாங்கிக் கொள்ள வேண்டும். பிரான்ஸ் நாட்டில் நடைபெறும் திருமண சடங்குகளில் ஒன்று, மணமகன் மற்றும் மணமகளின் நண்பர்கள் ஒரு டாய்லெட் பவுலில் ஏதேனும் ஒரு உணவுப் பொருள் அல்லது பானத்தை நிரப்பி இருவரையும் சாப்பிட சொல்வார்களாம்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.